பொரி மாவில் நம்ம மெலிதான தோசையும் வார்த்துக்கலாம். அடை மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. மீடியம் சைஸ் தோசையும் செஞ்சுக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலும் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நமக்கு தோசை வேணும்னா இந்த பொரி மாவு போட்ட தோசையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக எது வேணாலும் சட்னி, காரப்பொடி, சாம்பார் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், இது நான் மெலிசான தோசை சுட்டிருக்கேன். இதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தோசையும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள், பொரி வந்து முக்கால் பவுல் அளவு எடுத்திருக்கேன். இந்த அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்குங்க. இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. தோசை மாவுக்கு நம்ம எப்படி அரைக்கிறோமோ அரிசி, அது போல் பொரியையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு பவுலை நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த பொடி இருக்கிற அளவு நம்ம ரவையை சேர்த்தணும். இப்போ ரவை நான் எடுத்துக்கிட்டேங்க பாருங்கள். இந்த ரவையை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அதையும் நைஸாக அரைச்சிக்க போகிறேன். அரைச்சாச்சுங்க. இப்போ நான் அதே பவுலில் சேர்த்திட்டேன். இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுக்குள்ளே இது கூட நான் நம்ம இன்னொரு மாவையும் ஆட் பண்ணணும். அது அரிசி மாவு தான். கொஞ்சமாக கலந்தால் போதுங்க. இது ரெண்டும் கல இருக்கிற அளவில் கால் பகுதி கலந்து அதில் சேர்த்துனா போதும். இப்போ பாருங்கள், இந்த கப்பில் கால் பகுதி நான் எடுத்து இதில் சேர்த்திட்டேன். இதுக்கு வந்து தயிர் ஆட் பண்ணணுங்க. பர்மெண்டேஷன் உடனடி நமக்கு தேவைப்படுது. அதனால் நம்ம பத்து நிமிஷத்தில் செய்யணும் இல்லைங்களா, அதனால் தயிர் நம்ம ஆட் பண்ணணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணுங்க போதும். ரெண்டு பேருக்கு ஆகிற அளவு தான் நான் தோசை இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு மூணு பேர் சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு பிஞ்சாப்பு சமையல் சோடா நான் சேர்த்திட்டேன். உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. இது இவ்வளவு இருந்தாவே போதும். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நிறைய தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவை கலக்கக்கூடாது. ஓரளவு ஊற்றிட்டு அதன் பிறகு கலக்கலாம். தேவைப்படும் போது நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கரைச்சி விட்டுடலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. தோசை வார்க்கிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப தண்ணியாக கூட நம்ம கரைக்கக்கூடாது. நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், நான் வந்து தோசை மாவு வார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நான் எப்படி வார்க்கிறேங்கிறது. தோசைக்கல் சூடாயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வார்க்கவே வருதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன்.
நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. க இந்த குளிர்காலத்தில் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா கொழுப்பு சத்து கிடைக்கும் கட கடலை எண்ணெயில். அதனால் நமக்கு இந்த குளிர்காலத்தில் கொழுப்பு சத்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு வேறு வியாதி, அதாவது கோல்டு அந்த மாதிரி சீக்கிரம் நம்மளை அண்டாது. இப்போ நான் தோசையை திருப்பியும் போட்டாச்சு. திருப்பி போட்டு இன்னொரு தோசையை உங்களுக்கு நான் காட்டுறேங்க, இது நான் எப்படி வார்க்கிறேன்ட்டு. ஏன்னா வந்து பொரியில் தோசை வார்க்க முடியுமான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு தோசை கூட பிஞ்சு போன தோசையாகவே வரலைங்க. அருமையாக வந்தது, கரெக்டாக வந்தது. இப்போ இன்னொரு தோசையை நான் வார்க்க போகிறேன். இப்போ தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்குது மாவு. இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நாம் சுட்டு எடுக்க வேண்டியது தாங்க. இன்னொரு முறையும் நான் அதாவது வேறு தோசை காட்டுறேன். அது என்னென்னா மூடி போட்டு மூடின தோசை. இது வந்து நம்ம திருப்பி போட்ட தோசை ரெண்டு காட்டிட்டேன். இப்போ மூடி போட்ட தோசை எப்படி இருக்கும், அது இதை விட நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நம்ம ஆப்பம் சுடுற மாதிரி ஒரு அதுவும் ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்குங்க. மூடி வச்ச தோசை அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அப்படி கூட செய்யலாம். பாருங்கள், நான் மூடி வச்சுட்டு ஒன் ஒன் சைடு வேகிற மாதிரி மேலே அது ஆட்டோமேட்டிக்காக வெந்துடும் ஆவிலேயே. பாருங்கள், இந்த மாதிரி நாம் இதையும் இந்த மாதிரியும் செய்யலாம். இது வந்து மெல்லிசான தோசையை நான் வார்த்துக்க போகிறேன். ரொம்ப மெலிசாக சுட போகிறேன். பாருங்கள், மெலிசாக சுடும்போது கூட கரெக்டாக வருது மாவு. அவ்வளோதாங்க, இந்த மா தோசையை சுட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு நான் சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோதான். பாருங்கள், அருமையான தோசை பத்தே நிமிஷத்தில் நம்ம தயார் பண்ணிடலாம். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தோசை மாவு வீட்டில் இல்லைன்னா பொரி இருந்தால் போதும். நவராத்திரி டைமில் நிறைய பொரி வீட்டில் இருக்கும். அப்போ நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாமல் நமுத்து போகாமல் அப்படியே வச்சுருந்து இந்த மாதிரி தோசையை செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். மெலிசாக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் சைடிஷ்ஷாக வந்து காரப்பொடியும் இட்லி காரப்பொடியும் சாம்பார் அதுவும் நான் செஞ்சு வச்சுருந்தேங்க. அதுதான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நவராத்திரி டைமில் நிறைய பொரி இருக்கும். இந்த மாதிரி தோசையை நீங்கள் ட்ரை பண்ணணும். Thank you for வாட்சிங்.